கிடையாது. எல்லாம் அந்த காலத்துல பாட்டை முப்பாட்டங்களை செஞ்சுட்டு போன தப்ப இன்னைக்கு நீங்களும் என்ன பண்றீங்க, பண்ணிடுறீங்க. அதெல்லாம் என்ன பண்ணுங்க, விட்டுருங்க, சரிங்களா? அதெல்லாம் விட்டு நான் வந்து இவ்வளோ சொல்றது அம்மா, இவ்வளோ சொல்றது உங்க நன்மைக்காக தான் சொல்லிக்கிறேன். எதுக்காக யாரா சொல்லுங்க, எதுக்காக சொல்றேன்? நீங்க எல்லாரையும் பரலோகத்துக்கு வரணும். உண்மையாக இயேசு கிறிஸ்து வரணும். அவர் தவிர வேற யாருமே கிடையாது. நீங்கள் போகும்போது தூங்கும்போது வரும்போதும் ஏசப்பா என் கணவனை மாற்றணும், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாம் உங்க மனசுல என்ன நான் பாரம் கூட அங்கே சொல்லுமா. அங்கே சொன்னீங்கன்னாக்கா நிச்சயமா சொல்ல உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறதுக்கு ரெடியாகும். டெய்லி நாங்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நானும் என் மனைவியும் தேசத்துக்காக தேசத்து மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களே எங்கே இருக்கிறீங்க? தேசம் தானே இருக்கிறீங்க. தேசத்து மக்கள் நீங்கள் தானே. இப்போ நாங்கள் ஜெபிக்கிறோம்ல, டெய்லி தானே ஜெபிக்கிறோம் நாங்கள். அப்போ யார் நீங்களாம்? தேசம் தேசத்து மக்கள் தான் இருக்கிறீங்க. ஓகேவா? அப்போ நாங்கெல்லாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபம் தான் இன்னைக்கு காக்கப்பட்டு நம்ம தமிழ்நாட்டே காக்கப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? யாராவது ஒரு கிறிஸ்தவர்கள் நம்ம தேசத்துக்காக இந்த மாதிரி ஜனத்துக்காக டெய்லி ஜெபிச்சுன்னு இருக்கிறாங்க. இது உங்களுக்கு தெரியாது தான். அதனால தான் இன்னைக்கும் எப்பேற்பட்ட மழை காற்று வெள்ளம் வந்தாலும் நம்ம தமிழ்நாடு மட்டும் என்ன பண்ணல.
ஹாஸ்பிட்டல் கூட வராங்க வராங்க.
ஆமா, அதனால தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத காப்பாத்தின்னு வருது. பார்த்தா இன்னைக்கு பார்த்தா அங்கங்க மழையில வெள்ளமா வெள்ளமா அடிச்சுன்னு போகுது. ஏன்னா அந்த ஊர்ல ஜபம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் தெரிஞ்சுக்கிறார். சென்னை மட்டும் தமிழ்நாடு மட்டும் ஆண்டவர் தெரிஞ்சுக்கிறதுதான் பன்னெண்டு சீசர்ல ஒரு சீசர் என்ன பண்ணாருன்னா முடிச்சு அந்த சீசர் வந்து தான் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு நாங்கெல்லாம் ஜெபம் பண்ணிக்கிறது தான் நீங்க காப்பாற்றப்படுறீங்க. இப்ப நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணினா இன்னும் எவ்வளவு பேர் காப்பாற்றப்படுவாங்க பாத்தீங்களா? நீங்களும் சேர்ந்து அப்படியே என்ன பண்ணோம், ஏதோ உங்களுக்கு ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரே அப்படியே சும்மா அப்படியே வச்சுன்னு ஏசப்பா எங்க ஊர்ல இருக்கிற ஜனத்துல எங்க கிராமத்துல இருக்கிற ஜனத்தெல்லாம் ஆண்டவரே பாதுகாத்துப்பா இது சொன்னாலே போதும். இதுவே பெரிய ஜெபம். புரியுதா? இதுவே பெரிய ஜெபம். இந்த மாதிரி காப்பாற்று பண்ணும்போது இதுவே பெரிய ஜெபம். இதுல கத்து என்ன பண்ணுவாங்க? உங்க கிராமத்தை காப்பாரு, இந்த சூரிய பக்கத்தையே காப்பாத்தாரு. யாராவது ஒருத்தர் பண்ற ஜெபத்தை இந்த ஊர் ஜனமே என்ன பண்ணுமா காப்பாற்றப்படும். அது ஆபிரகாம் என்றவர் என்ன பண்றாருனாக்கா வராரு சோதோம் கொமோரா, இப்போ சோதியம்பாக்கம் பக்கத்துல பாவூர், இந்த ரெண்டு கிராமத்தை அழிக்கிறதுக்கோசரம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு தேவ தூதர்கள், இயேசு கிறிஸ்து ஒண்ணு, ரெண்டு தூ தேவ தூதர்கள் மூணு பேர் வராங்க. மூணு பேர் வந்து இப்போ என்ன மாதிரி ஒரு ஆபிரகாம் இங்க நின்றாரு. இங்க பேசும்போது இந்த ரெண்டு பேரும் அனுப்பிச்சாரு. என்ன அனுப்புறாரு? இந்த மாதிரி சோதியம்பாக்கத்தையும் பாவூர் என்ன பண்ணுவோம் போய் அழிச்சு வந்துருவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்ச உடனே இங்க இருக்கிற ஒரு ஆபிரகாம் நான் இருக்கிறேன் பத்தியா, நான் இயேசு கிட்ட சொல்றேன், நல்லா கவனிங்க, கொஞ்சம் உத்து கவனிமா, அம்மா இது உத்து கவனிமா. இயேசு கிறிஸ்துக்கிறாரு, ரெண்டு தேவ தூதர்கள் வராங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு தேவ தூதர்கிட்ட இயேசு சொல்றாரு, போய் பாவூரியும் சோதிய மகதையும் என்ன பண்ணு, இந்த இடத்தையும் அழிச்சிட்டு வந்துரு அப்படின்றாரு. சொல்லும் போது அப்ப நான் என்ன பண்ணேன், என் காதுல உயிர் ஏசப்பா சொல்றத அந்த தேவதூதர்கிட்ட சொல்லும் போது என் காதுல உயிர். இவங்க ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டு பேர் ஏசப்பா நான் கேட்குறேன், ஆண்டவரே இந்த இடத்துல யாராவது ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா, ஐம்பது நல்லவர்கள், ஐம்பது பேர் ரெண்டு கிராமத்துக்காக ஜெபிக்கிறோம்டா அழிக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறேன். அழிக்க மாட்டேன்ற. மறுபடியும் நாற்பது பேர் சொல்றாரு, நாற்பது பேர் தான் அழிக்க மாட்டியா அப்படின்னு கேட்கறான். நான் என்ன மாதிரி கேட்கறான், நாற்பது பேர் தான் அழிக்க மாட்டேன்னு, அழிக்க மாட்டேன்றாரு. மறுபடியும் முப்பது பேர் கேட்கறான். லாஸ்ட்ல கடைசியாக என்ன சொன்னான், ஆண்டவரே மறுபடியும் நான் ஒரு வாட்டி நான் உங்கள்கிட்ட பேசுறேன், கோவப்படாத, இருமா அம்மா, இரே இரே பேசாத கவனி இருமா, ஒரே ஒரு ஒரே ஒரு ஆள் இருந்தா இந்த கிராமத்துக்காக ஜெபிக்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு கிராமத்தை அழிக்க மாட்டேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமா நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்பதான் நான் பண்றோம், ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஒரு ஆளுக்காக அந்த ரெண்டு கிராமத்தை ஆண்டவர் அழிக்கணும். எப்படி போனாலும் அவங்க எல்லாரும் அப்படியே வர வச்சார் ஆண்டவர். பாத்தீங்களா? அப்போ உங்க ஊருக்காக பண்ணணுமா காக்கப்படக்கூடாதா சொல்லுங்க? கால்ராலையோ இல்லை இந்த மாதிரி மழையிலையோ வேற எதனா வெள்ளம் வெள்ளம் ஏதாவது ஒரு பிரச்சனை வானத்திற்கு கூட எதனா ஒன்று விழலாம், ஓகேவா? அப்போ எல்லாம் உயரம் பண்ண யாருன்னா ஒருத்தர் நீங்கள் ஜெபம் பண்ணிங்கன்னா உங்கள் ஊருக்கு காக்கப்படும், ஓகேவா? அது மாதிரி தான் இப்போ நாங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கும் போது தான் இப்போ நீங்கள்லாம் காக்கப்படுறீங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம இயேசுக்காக நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஞானஸ்நானம் கூட எடுக்க தேவையில்லை. உங்கள் மனசார இயேசுகிட்ட உங்கள் மனசை கொடுத்து நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா தான் கண்டிப்பாக எல்லாருமே பரலோகம் போகணும்னா உங்கள் கிராமங்களை பாருங்க. இவங்க பொண்ணு
வார வாரம் வருவாங்க, ரயில் பாக்குறேன்னு வந்து
ஆ
நான் போய்
ஆ தூசி போய் அதான் இருக்கட்டும். நான் ஒரே ஒரு அவர் மட்டும் நேசிங்க, அவரை மட்டும் உங்க வீட்டில் வைங்க, ஆண்டவர் எல்லாத்துலேயும் கிருபையா இருப்பார், ஓகேங்களா? சரி ஐயா, சரவண ஐயா.